குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து என்னன்னா, நீசம் பெற்றவன் வீட்டில் உள்ள கிரகத்தின் திசை எந்த மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்கோம். நீசம் பெற்றவன் வீட்டில் உள்ள கிரகத்தின் திசை. முதல்ல அந்த வீடு கொடுத்தவர் நீசமா இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கிட்டா அவர் எந்த வகையிலையாவது பரிவர்த்தனை ஆகிறாரா அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல பார்க்கணும். பரிவர்த்தனை ஆஹ் ஆறதுங்கிறது அது ஒரு வகையில ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நிறைய வீடியோக்கள் நான் சொல்லிட்டு வரேன். முதல்ல நீசம் வந்து பங்கப்படுறது, நீச பங்கமாகிறது, நீச பங்க ராஜயோகத்துல போறதுலாம் அதுக்குண்டான விதிகள்லாம் உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட விதிகள் இருக்குது. அதை பத்தி நம்ம பேச வேண்டியதில்லை. அதை பத்தி ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அப்போ நீச பங்கம் எப்படியெல்லாம் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சந்திரத்துக்கு சந்திரனுக்கு கேந்திரத்துல இருக்கிறது, குரு பார்வையில் இருக்கிறது, வீடு கொடுத்தவர் ஆட்சி உச்சமாகிறது, யாருக்கு? நீசம் பெற்றவர் இல்லையா? ஆஹ் அந்த மாதிரி. ஆனா நீசம் பெற்ற கோள் பரிவர்த்தி ஆனா பரிவர்த்தனை ஆனா அப்பவும் நீச பங்கம் தான். ஆனால் அது ஒரு வகையில மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறணும். ஆனா அந்த பரிவர்த்தனை மட்டும் நான் ஏத்துக்கிறது இல்லை. என்னுடைய ஒரு கருத்து கணிப்புப்படி, என்னுடைய சுய ஆராய்ச்சிப்படி பரிவர்த்தனைங்கிறது ஒரு வகையில ஏமாற்றத்தை கொடுக்குது. அந்த பரிவர்த்தனைனால நீசபங்கம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு எடுத்துக்கிற விருப்பம் இல்லை. சரி, ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை போட்டே பேசுவோமே. இப்ப நான் அதை போக இப்ப நம்ம இன்னைக்கு நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து நீச பங்கத்தையோ அல்லது நீசம் பெற்றவனுடைய கிரகத்துடைய திசையே சொல்லலை. நீசம் பெற்றவன் வீட்டில் உள்ள கிரகத்தின் திசை என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஜாதகத்தை உதாரணத்துக்கு டிஸ்பிளேல கொண்டு வரேன். இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம் இல்லையா? சிம்ம லக்னத்துக்கு அஞ்சுக்கதிபதி குரு நீசமாக இருக்கிறார். சனி வீட்டில் இருக்கிறார். சனி குரு வீட்டில் இருக்கிறார். பரிவர்த்தனையா இருக்காங்க இல்லையா? அப்ப பரிவர்த்தனையானா நீசபங்கம் ஆயிருது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இவருக்கு வந்து ராசியா வந்திருக்கிறது விருச்சிக ராசி, ஆஹ் அனுச நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறார். விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறார். லக்னமா வந்திருக்கிறது சிம்ம லக்னம். பிறக்கும் போது சனி திசை ஒன்பது வருஷம் இருப்பு இருக்கும் போது பிறந்திருக்கிறார். அப்ப குருவும் சனியும் பரிவர்த்தனை ஆகுறாங்க. இதே குருவுடைய வீட்டில தான் சனி இருந்து தசையை நடத்தி இருக்கிறாரு. குரு ஆல்ரெடி நீசம், சரியா? இவங்க வந்து கஷ்டப்படுற குடும்பத்துல இருந்து ஆஹ் பிறந்திருக்கிறாரு, வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அது ஒன்பது வயசு, பாலிய வயசு, குழந்தை வயசு அப்படிங்கிறனால விட்டுறலாம், அதையும் கூட விட்டுறலாம். அது பிறகு மெயினாக நடந்தது புதன் திசை. புதன் வந்து ரெண்டுக்கும் பதினொன்றுக்கு அதிபதி. அவர் எங்க உட்கார்ந்துருக்கிறாருன்னா தனுசுல இருக்கிறாரு. செவ்வாய் கூடியும் சுக்கிரன் கூடியும் சேர்க்கையில் இருக்கிறாரு. குருவுடைய வீடு, குரு நீசம். அப்புறம் சனி கூட பரிவர்த்தனை ஆகிறாரு குரு. அப்ப நீசபங்கம் ஆயிடுச்சா அப்படின்னா புதன் என்ன மாதிரியான பலனை கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும் இல்லையா? ரைட்டு. முதல்ல ஆதிபத்திய ரீதியாகவும் வரும், காரகத்துவ ரீதியாகவும் வரும். இந்த வீடியோவை முழுசா பாருங்க, நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய யூஸ் ஆகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. நீச பங்கம் அப்படிங்கிறது வேற, அது வந்து பரிவர்த்தனைக்கு பிறகு நீசபங்கமானா அது பெரும்பாலும் வேலை செய்யாது அப்படிங்கிறத இந்த வீடியோவோட முக்கியமான ஒரு கருத்தும் கூட அப்படிங்கிறத மட்டும் வச்சுக்கோங்க. பரிவர்த்தனை இல்லாம வேற வகையில நீசபங்கம் ஆயிடுச்சுன்னா கூட கொடுத்துருவோம் அப்படிங்கிறத நான் ஏத்துக்கிறேன். இதுதான் மெயினான கருத்து. சரி, இப்ப புதன் வந்து குரு நீசம் பெற்றவனுடைய குருவுடைய வீட்டில் இருக்கிறார் புதன். அப்ப கல்வி தடைப்படணும். நீசம் பெற்றவனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய புதனுடைய காரத்துவம் என்னன்னா கல்வி. தாய்மாமன் இருக்கக்கூடாது, கல்வி இருக்கக்கூடாது. சுக்கிரன் மனைவி அமையக்கூடாது. அப்படியே அமைஞ்சாலும் அது வந்து கருத்து வேறுபாடு உள்ள மனைவியாக இருக்கும் அல்லது பிரிவினையை நோக்கி போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். ரைட்டு. அப்புறம் செவ்வாய் சகோதரகாரகன், கூட பிறந்த சகோதரன் இருக்கக்கூடாது, சகோதரி இருக்கக்கூடாது. சனியும் மாட்டிருக்கிறார். ஒரு பக்கம் மீனத்துல இருக்கிறார்ல, அதுவும் குருவுடைய வீடு தானே. தொழிலும் சிறப்பா இருக்கக்கூடாது. இப்படிங்கிறத நீங்க மேலோட்டமா கண்ணால பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். இது போக அந்த நீசம் பெற்ற குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்துடைய தசா புத்திகள் வந்தாலும் இதோடைய பிரதிபலிப்பை அப்படியே செய்யும், கண்டிப்பா செய்யும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த உதாரண ஜாதகம். இவர் பிறந்தது சனி திசை ஒன்பது வருஷம், அதோட விட்டுருவோம். பிளஸ் அடிஷனல் அதுக்கடுத்து வந்தது வந்து புதன் திசை பதினேழு, சரியா? அப்ப இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் நடந்தது புதன் திசை தான். இந்த புதன் திசையில என்ன பண்ணிருக்கு, அவர் படிச்சது ரொம்ப கம்மி, ஏழாவது எட்டாவது தான் படிச்சிருக்கிறாரு. படிப்பு தடைப்பட்டு போச்சு. ஏற்கனவே கஷ்டப்படுற குடும்பத்துல தான் பிறந்து வந்திருக்கிறாரு. சரியா? ரைட். அப்ப படிப்பு தடைப்பட்டு போச்சு. தாய் மாமங்கிறது யாருமே இல்லை. சரியா போச்சா? ரைட்டு. அது பிறகு வேலைக்கு போறாரு. ரொம்ப சொற்ப வருமானம், ரொம்ப கம்மியான வருமானத்துல குழந்தையா இருக்கும்போதே வேலைக்கு போயிட்டாரு. சின்ன வருமானத்துல போய் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போய் இப்பவும் வந்து ஒரு ஆஹ் போதுங்கிற அளவுக்குலாம் இல்லை, பற்றாக்குறையாத்தான் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வருமானம் ரொம்ப கம்மியான வருமானமா போய்கிட்டு இருக்கு. அப்ப சனி சனி மாட்டிக்கிட்டாரு. ரைட்டு. ஆனா செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கிறாரு, சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிறாரு இந்த புதன் தசாநாதன் புதன். இதுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, செவ்வாய் ஒரு திசையோட சம்பந்தப்பட்டுச்சுன்னா திருமணம் நடந்துரும். புதன்னா காதல் கரகம், சுக்கிரன்னா உணர்ச்சி தூண்டக்கூடிய கரகம். இதை நம்ம நிறைய தடவை பேசியிருக்கிறோம். அப்ப இவருக்கு திருமணமா நடந்திருக்குமானா செவ்வாய் கூட சேர்ந்தனால திருமணம் நடந்துரும், சுக்கிரன் கூட சேர்ந்தனால திருமணம் நடந்துரும். புதன் காதல் கரகம், காதல் திருமணம் நடந்துரும். இவருக்கு காதல் திருமணமும் நடந்தது புதன் திசையிலேயே. இப்ப மனைவியும் வந்தாங்க. இல்லப்பா மனைவி வரக்கூடாது, வந்தாலும் நிக்காதுன்னு சொன்னீங்க, உண்மைதான். அவசரம், ஆஹ் ஒரு அவசரத்துல க லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணாங்க. ஆஹ் குழந்தையும் ஒரு குழந்தையும் கிடைச்சிது. குழந்தை பிறந்தோடனே கணவன் மனைவி கருத்து வேறுபாடு பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்ப செவ்வாய் கூட சேர்ந்தனால திருமணம் நடக்கணும், புதன் காதல் கரகம், காதல் வரணும், சுக்கிரன் உணர்ச்சிக்குரிய கட்ட உண்டான கரகம், மனைவியை குறிக்கக்கூடிய கரகம். அப்ப காதல் வயப்பட்டு கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. ஆனா நீசம் பெற்ற குருவுடைய வீட்டுல உட்கார்ந்தனால குழந்தையும் கிடைச்சி குழந்தையும் மனைவியும் பிரிஞ்சு போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்ப எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரி கொடுத்து பிடுங்கினதுக்கு காரணம் அந்த பரிவர்த்தனை, ஏமாற்றம் நான் சொல்றேன் இல்லையா.
அதுதான், அது ஒரு காரணம். புதன் யார் பிறப்பு லக்கணத்துக்கு ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. குடும்பத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து போயிடுச்சு, வருமானத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து போச்சு, லாபத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து போச்சு. எல்லாமே குருவுடைய வீட்டில் இருந்த அந்த நீசம் பெற்ற குருவுடைய வீட்டில் இருந்த அந்த புதனுடைய வேலைகள் தான். இப்படிக்கு புதன் யார் சார வாங்கியிருக்கிறாருன்னா மூல நட்சத்திரம் கேது சாரம். அப்ப கேதுவை போல வேலை செய்யணும்ல, கேது என்ன கொடுப்பார் அதை பார்க்கலாம்ல. அதை கேது யார் வீட்டில் இருக்கிறாரு? சனியுடைய வீட்டில். கேது யார் சாரம் வாங்கியிருக்கிறாருன்னா குரு சாரமே, பூரட்டாதி நட்சத்திரம். மறுபடியும் மறுபடியும் அந்த சனியும் குருவும் தான் வந்து சேருது. அப்ப இதுல ட்விஸ்ட் எப்படி வருது? நீசம் பெற்றவன் வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறது, பரிவர்த்தனை பெற்ற கிரகத்துடைய வீட்டில் உள்ள ஒரு அந்த நீசம் பெற்றவன் அப்படிங்கிற மாதிரி இப்படியே தான் வருது. அப்ப நீசம் பெற்றவன் வீட்டில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய கிரகத்துடைய ஆதிபத்தியமும் பாதிக்கப்படுது, காரகத்துவமும் பாதிக்கப்படுது அப்படிங்கிறத அது ரொம்ப தெள்ள தெளிவாக காமிச்சு கொடுத்துருது. இப்படிக்கும் சுபகிரகம் சுக்கிரன் அந்த புதன் கூட இருந்ததுனாலையும், மங்களகாரகன் செவ்வாய் அவர் கூட இருந்தனாலையும் காலகாலத்தில் ஆக வேண்டிய அந்த கல்யாணம் குழந்தை குட்டியெல்லாம் கிடைச்சும் அதை தக்க வைக்க முடியல, கையை விட்டு போயிடுது, ஏமாற்றத்தை கொடுத்துருது. அப்படின்னா நீசம் பற்றக்கூடிய கிரக கிரகத்துடைய வீட்டில் உட்காந்துருக்க அந்த கிரகம் எதுவோ அதனால ப்ளஸ் பரிவர்த்தனை அப்படிங்கிறதையும் மெயினாக புரிஞ்சுக்கிடுங்க. இதுதான் மெயினான ரீசன். இதைத்தான் வந்து உதாரண ஜாதகம் போட்டு விளக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டேன். அப்போ இனிமேல் ஒரு கிரகம் நீசமாயிருக்குன்னா எந்த வகையிலையாவது நீசம் ஆயிருக்கா, நீச பங்கம் ஆயிருக்குதா, நீச பங்கம் ராஜயோகத்துக்கு வருதா அப்படிங்கிறது பார்த்துக்கிறணும். ஆனால் அது பரிவர்த்தனைக்கு பிறகுதான் நீச பங்கம் ஆகுதுன்னா ஒரு ரொம்ப கவனமாக விழிப்புணர்வோடு இருக்கணும். இது போக அப்படி நீசம் பெற்ற கிரகத்துடைய வீட்டில் உள்ள கிரகத்துடைய திசை வந்தாலும் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் நிறையா கிடைக்கும் கிடைக்கும். நீங்கள் வந்து நிறைய ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, ஆன்சர் சரியாகவே வரும் அப்படிங்கிறத இதன் மூலியமாக தெரிஞ்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.